வியாபாரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, தாமரைக்கு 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 வாக்கு கேட்டு தமிழின தலைவன், தங்க தலைவன், தமிழ் தாயின் மகன் பேரரசன்.
இந்த முத்தரையர் மக்களையும் ஒரு இயக்கமாக கட்டமைக்க வேண்டும். இவர்கள் அதிமுகவுடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடாது, திமுகவுடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடாது. முத்தரையர்கள் தங்களுக்கான ஒரு இயக்கத்தை கட்டி எழுப்பிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கோடு தான் தமிழர் தேசம் என்ற கட்சி மூன்றாண்டு காலமாக களப்பணி செய்து கொண்டிருக்கிறது.
முத்தரையனும் பெருமைப்பட வேண்டிய விஷயம், பாரத பிரதமர் என்னை சந்தித்திருக்கிறார். ஆனால் தமிழக முதல்வர் முத்தரையர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்க என்னை அவர் சந்திக்க விரும்பவில்லை, சந்திக்க மறுத்து விட்டார். சரி, மறுத்துட்டீங்க. போன ஆட்சியில போட்ட அந்த அரசு ஆணைய நடைமுறைக்கு கொண்டு வரணுமா இல்லையா? எத்தனை கூட்டத்துல கத்துறது? கோடி கோடியா பணம் வச்சிருக்க நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிறார்களே, இது மாதிரி ஒரு மருத்துவத்தையும் கல்வியையும் கொடுக்கலாமே. ஐயா இங்கதான் இருக்க போறார். அந்த கல்லூரியில் அந்த ஹாஸ்பிட்டல்லாம் இங்கதான் இருக்க போகுது. நமக்கு நிச்சயமா நான் சொன்ன ஆட்களுக்கெல்லாம் இலவசமா தான் அங்க மருத்துவம் பார்த்துருக்காங்க. நிறைய சீட்டு வாங்கியிருக்கோம். இப்போ இரநூறு சீட்டு நம்ம சமூக இளைஞர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அதை நிச்சயமா நாங்கள் வாங்கி கொடுப்போம். மற்ற புரட்சியை முன்னெடுங்கள். எல்லாரும் தாமரைக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் ஐயாவை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய்.
தமிழர் தேச தேசிய கட்சியுடைய தலைவர் அன்பு சகோதரர் கே செல்வகுமார் அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியுடைய பொதுவரை அரசியல் அடையாளம் காட்டாமலேயே இருந்து விட்டிருக்கிறார்கள் என்பது சரியாகவே புரிகிறது. அது சரியான நேரத்தில் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கார். அதுவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பங்கு பெறுவது என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா அது ஒரு தேசிய கட்சி, இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி. மோடி அவர்கள் மிக சிறப்பாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமல்ல, உலக நாடுகள் இந்தியாவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் போட்டியிடுகிற பொழுது பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து ஆயிரத்தி இருநூறு பேரை ஏழை எளிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவச உயர்கல்வி தருவேன் என்று சொன்னேன். அதை செய்து முடித்திருக்கிறோம். இன்றைக்கு அவர்களெல்லாம் இன்ஜினியரிங் படித்தார்கள், சட்டம் படித்தார்கள், எம்பிஏ படித்தார்கள், விவசாய கல்லூரியில் பட்டம் பெற்றார்கள். நிலையில் உங்களுக்கு நீங்கள் விரும்பியபடி அந்த இருநூறு அந்த சீட்டு உங்களுக்கும் உயர்கல்வி படிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்பதை நான் உறுதிப்படுத்துகிறேன். அதோடு கூட அது ஏற்கனவே ஒத்துக்கொண்டிருக்கிற ஒன்று. அந்த வகையில் இரண்டையும் நீங்கள் எதிர்பார்த்தீர்கள், அதை செய்து முடிப்பேன் கொடுப்பேன் என்ற வாக்குறுதியோடு இந்த சமுதாய கூட்டம் மிக சிறப்பாக நடந்திருக்கிறது. இரண்டு தம்பிகள் பேசினார், ரெண்டு பேருமே வீரா வீராவேசமாக பேசினார்கள். இப்பொழுதாவது ஒரு உணர்வு வர வேண்டும். அவருடைய கருத்துக்கும் கட்டளைக்கும் நீங்கள் ஆட்பட வேண்டும் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.